அதனால் திராவிட மாடல் அரசுக்கு உண்மையான பேர் என்னன்னா திராவிட ஆமை அரசு தான் கரெக்டான பேர். அதுக்கு மெதுவாக உருந்துகிட்டு இருக்கிறாங்க.
மெட்ரோ திட்டங்களுக்கு முழுமையான நிதி ஒதுக்கல மத்திய அரசு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு.
அண்ணே அதுக்கும் வந்து பாருங்கண்ணே, அசம்பிளியில் நம்மளுடைய எம்எல்ஏக்கெல்லாம் பேசினாங்கண்ணே. அண்ணே நம்ம ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது இன்னைக்கு கூட ஒரு இடத்துல நான் சொன்னேங்கண்ணா, 17 வருஷமாக இன்னைக்கு நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் இன்னைக்கு நம்முடைய யாத்திரை இருந்த சட்டப்பேரவை தொகுதி பல்லாவரம் சட்டப்பேரவை தொகுதியில் ஒரு ரயில்வே மேம்பாலத்திற்கு கீழே 17 ஆண்டுகளாக சுரங்கப்பாதை போட்டுருக்காங்க, 17 இயர்ஸ். அதனால் திராவிட மாடல் அரசுக்கு உண்மையான பேர் என்னென்னா திராவிட ஆமை அரசு தான் கரெக்டான பேர். அதுக்கு மெதுவாக உருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு தெரியும், நம்முடைய ஆட்சியில் எந்த மீனவ சொந்தங்களுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படலனே. ஷூட்டிங் கிடையாது, யாருக்கும் உயிரிழப்பு கிடையாது, மோடி அவர்கள் விடுவது கிடையாது. மற்றபடி இன்டர்நேஷ்னல் பார்டர் இந்த பிரச்சனை பல ஆண்டு காலமாக இருக்குனே. இன்னைக்கு கச்சத்தீவை தார வாய்த்து கொடுத்த திமுக அதை பற்றி டைலாக் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கான முயற்சியில் இருக்கோம். இன்னைக்கு 1+1 1+1 inter ministerial group meeting இந்திய அரசும் இலங்கையும் வேகமாக நடத்துவார்கள் என்று அங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழக மீனவ சொந்தங்களுக்கு நேற்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர்ஜி, நீங்கள் பாருங்கண்ணே, ஜெர்மனியிலேருந்து லேண்ட் ஆகி ஃபர்ஸ்ட் மீட்டிங் நமக்கு கொடுத்துருக்காங்க. அவர் எங்கேயும் போல நேராக வந்து உங்களை பார்த்தாங்க. கருப்பு முருகானந்தன் இங்கே இருக்கிறாங்க, இப்போ தான் டெல்லியிலேருந்து இப்போ தான் வந்தாங்க. அதனால் நாங்கள் மீனவ சொந்தங்களோடு இருக்கின்றோம். அவர்கள் எல்லா பிரச்சனைக்கும் பாரதிய ஜனதா கட்சி உரிய தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையை மீடியா நண்பர்கள் மூலமாக மீனவ சொந்தங்களுக்கு சொல்கிறோம். அதே நேரத்தில் அவர்களுடைய இந்த ஸ்ட்ரைக்கை கைவிடச் சொல்லி வேண்டுகோள் விடுக்கிறோம். நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். இரண்டு முக்கியமான மனிதர்களை சந்திச்சிட்டோம், இரண்டு அமைச்சர்களை. இன்னைக்கு 1+1 1+1 ஜாயிண்ட் மினிஸ்ட்ரியல் மீட்டிங்க்கு ஏற்பாடு நடக்குது. உட்கார்ந்து பேசிக்கலாம், எல்லாத்தையும் பேசி முடிச்சுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது மீனவ சொந்தங்கள் கஷ்டப்படுவதை பாரதிய ஜனதா கட்சி பார்க்க விரும்பலை. அதனால் கருப்பு முருகானந்த மன்னன் அவர்கள், அந்த மாவட்ட தலைவர்கள் இன்னைக்கு நாங்கள் போய் மீனவ சொந்தங்களுக்கெல்லாம் அங்கே ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், வேண்டுகோள் வச்சுருக்கோம். தயவு செஞ்சு நீங்கள் 20ஆம் தேதி நடத்தாதீங்க, கருப்பு கொடி ஏற்றிக்கிட்டு கடலில் போகாதீங்க. அதே நேரத்தில் போன ஆண்டு கச்சத்தீவில் சர்ச்சு ஃபெஸ்டிவலுக்கு விசா ஃப்ரீ அக்சஸ் கொடுத்தோமா? போன ஆண்டு ரெக்வஸ்ட் வச்சாங்க. உடனடியாக சந்தித்து கோவிட் காலகட்டத்தில் அதற்கான பர்மிஷன்லாம் நாம் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணி பண்ணோம். இந்த ஆண்டு மீனவ சொந்தங்கள் மத வழிபாடு சர்ச்சுக்கு போய் கும்பிட்றதை ஏன் அவங்க அவாய்ட் பண்ணணும்? அதனால் இதற்கு இந்த வருஷமும் நம்முடைய மத்திய அரசு மீனவ சொந்தங்களோடு இருக்கின்றோம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வுக்கு தயாராக இருக்கின்றோம் என்று உங்கள் மூலமாக இந்த நேரத்தில் மீனவ சொந்தங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம்.
சார், தமிழகத்துக்கான வெள்ள நிவாரண நிதி நாங்கள் கேட்டதே இது வரைக்கும் வரல. அது வந்து தொடர்ந்து நிதியமைச்சராகட்டும் முதலமைச்சராகட்டும்.
அண்ணே, தமிழகத்தினுடைய வெள்ள நிவாரண நிதியை பொறுத்தவரை பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க, நம்முடைய அமைச்சர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக எஸ்டிஆர்எஃப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் தமிழக அரசு எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு தீந்து போச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கல. எஸ்டிஆர்எஃப்ல எவ்வளவு பணம், அதாவது இந்த பேரிடர் நடந்த பிறகு கூட 450 கோடி, 450 கோடி, 900 கோடி, பழைய வருஷத்துக்கான பாக்கி போன ஆண்டுக்கான எக்ஸஸ் 1100 கோடியை தாண்டி எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு இருந்துச்சுங்கண்ணா. இன்றைக்கி நாம் கேட்குறது என்டிஆர்எஃப் ஃபண்டில் கேட்குறோம், எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு என்ன வேணும், அது அனைத்துமே வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி பாருங்கள், Ambattur industrial estate insurance claim நடக்க ஆரம்பிச்சிருக்கு. வெஹிக்கிள் இன்சூரன்ஸ்லேருந்து மத்திய அரசு, குறிப்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி எங்கே எல்லாம் உயிரிழப்பு, உடைமை இழப்பு ஏற்பட்டிருக்கோ பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வலியுறுத்துகிறோம்.